தோட்டத்திலே ஒன்ன நினைக்கையிலே கடிக்குது பாடுதையா இந்த மனசினிலே. அந்த மலையாளியிலே ஆளுக அரவணிலே பக்கம் பார்க்கையிலே துடிப்பு மனதினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டடமை நடுகையிலே பசிக்குது மனதினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டடமை நடுகையிலே பசிக்குது மனதினிலே. உன்னடப்பு பார்க்கையிலே போதைய தீரவில்லை. உன்னடப்பு பார்க்கையிலே போதைய தீரவில்லை. அன்னமே வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கமர காப்பு மலையில்லை. அசையா சொல்ல நினைச்சேன் சொல்லாம தான் விட்டேனே. வணக்கம் வணக்கம் வணக்கம். பெண்ணை மேலக்காவலே கற்பனை தின்பம் உண்டாக்கும் என்ற பொய்யாமணி புலவர் இறக்கவில்லை. நானும் சாந்திக்கு மகனாக பிறந்து அமதியான பேரை சீரசிறப்படுவதிலே சென்று அம்மாவை கதவிட. அம்மா அம்மா வாங்க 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 அம்மா. அம்மாவு நீயே அப்பாவு நீயே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே.
அம்மாவும் நீயே.
தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே.
ஆ
தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே.
கேட்டறியோமே,
எங்களுக்கு ஒரு அன்பு செய்ய யாரும் இல்லையே,
எங்களுக்கு ஒரு அன்பு செய்ய யாரும் இல்லையே.
எங்களுக்கு ஒரு அன்பு செய்ய யாரும் இல்லையே.
இதை அறியாயோ அப்பா, உன் கருணை இல்லையே.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா, உன்னுடைய மகள் ஒரே மகள் ஒப்பற்ற மகள். இது சாந்தியை மனதார வாழ்த்துக்களமா வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க அமுதா.
தாத்தா, நீங்களும் வாழ்த்துங்க.
அமுதா நல்லா இருமா, நல்லா இருமா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாண்டி அமுதா, கல்வி சாலைக்கு சென்று நல்ல படிப்பெல்லாம் நல்ல முறையில் முடிச்சிட்டியா?
சொல்லுங்களம்மா. அம்மா, கல்வி சாலை செய்து அனைத்து பாடங்களை நல்ல முறையில் படித்து முடித்து விட்டேம்மா.
ஆமாண்டி, நல்ல.
எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஆமா, பள்ளியில நீதானே முதல் மதிப்பெண்ணு.
உண்மைதான். நான் முதல் கொஞ்சம் பண்ணி முடிந்து விட்டது.
படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு இல்ல அமுதா? இருந்தாலும் என் மனதுல ஒரு ஆசை இருக்கம்மா.
என்னம்மா சதி?
அமுதா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ஆசை.
அம்மா, இந்த சின்ன சின்ன வயது எனக்கு திருமணமா? என்னம்மா சொல்றீங்க? எனக்கு இப்ப திருமணம் என்பது வேண்டாமாம்மா?
ஏண்டி நான் சொல்றதை கேளுடி.
ஏ
சின்னஞ்சிறு வயசு கிடையாது, நல்ல கல்யாண பருவத்துக்கு தான் வந்துட்டடி. உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்குடி.
அப்படியா அம்மா?
ஆமா,
சரி, அது போகட்டும். மாப்பிள்ளை பார்த்து விட்டீர்களா?
மாப்பிள்ளையும் பார்த்துட்டேன்டி. ஆமா,
அப்படியா அம்மா? அம்மா, மாப்பிள்ளை அழகா இருப்பாரா?
அவரோட அழக சொல்ல வார்த்தையே கிடையாது.
என்னது, அப்படிப்பட்ட அழகு படித்தவரா?
ஆமா, ஏண்டி
அம்மா அம்மா, அந்த மாப்பிள்ளைய நான் பார்க்கணுமா? சீக்கிரம் பார்க்கணுமா?
இங்க பாரு, இந்த உலகத்துல எல்லாருக்கும் 32, எல்லாரும் இல்ல, 32 லட்சணம் பொருந்தவங்களே பார்க்க முடியாது. நான் உனக்கு பார்த்து வச்சிருக்கிற மாப்பிள்ளைக்கு 36 லட்சணம்.
அம்மா, அப்படிப்பட்ட அழகான மாப்பிள்ளையை மணக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? அம்மா, இந்த உலகத்தில் 32 லட்சணம் தான் சொல்லுவாங்க.
ஆமாண்டி,
ஆனா நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைய 36 லட்சணமா?
ஆமாண்டி.
அம்மா அம்மா அம்மா, இத பாருமா, அந்த மாப்பிள்ளை நான் பாக்குறேன், சீக்கிரம் காட்டுங்கம்மா.
அவங்க வீட்டுக்கார பாக்கிறதுக்கு எவ்வளவு ஆசை வச்சிருக்கா பாரு என் பொண்ணு. ஏண்டி மாமாவை இப்பயே காட்டுற இரு.
அக்காடா அக்காடா,
என்ன உக்கா?
தம்பி, என் பொண்ணு வந்துட்டா.
ஐயோ, சனிக்கு போச்சே.
எங்க சென்னைக்கு போயிடுச்சு.
சனிக்கு
மாட்டாஸ்பத்திரி ஓட்டுமா விட்டுக்கிறாங்க சென்னைக்கு.
அதான் அங்க போய் வெந்துச்சா?
எங்க வந்துச்சியா? வந்துடுச்சான்னு கேளு. அமுதா வந்துட்டா, பள்ளியில படிப்பெல்லாம் முடிச்சிட்டு நல்ல முறையில வந்திருக்கா.
என்னை வந்து மாமான்னு கூப்பிட சொல்லு.
என்னது?
என்னை வந்து பார்த்த மாமான்னு கூப்பிட சொல்லு.
ஓ, உன்னை மாமா
ஏய், அக்கா பொண்ணு சென்னைக்கு போச்சு சின்ன வயசுல வந்துட்டா.
மிச்சா கல்யாணம் நடக்க போறது எனக்கு.
ஓ, பொண்ணு வந்து கல்யாணம் நடக்க போதா? டேய் குழந்தை, முதல் முதல் அக்கா பொண்ணை பார்க்க போறேன். நல்லா ஸ்டைல அழகா.
பிரித்துனா அப்பதான் நடக்கணும். மிச்சா என்ன இவ்வளவு சேப்பாக்குற?
என்னது வெட்டிக்கா கேட்டியா?
ஓ என்னவா
நல்லா சகப்பாக்குறானா?
என்ன சிவப்பு பண்ண நான் கலர் ஆச்சுன்னா
நான் பண்ண பாத்தியா நல்லா? இது எங்க அடிக்கா?
மிச்சா நல்லா மூஞ்சில அட்டூரு.
மூஞ்சி தான் அடிக்கிறேன். நல்லா நல்லா அடிப்பேன், நல்லா அடிப்பேன். கள்ளம் கபடி நல்லா அடிப்பான் மனுஷனுக்கு பாவம். பார்த்தா பொண்ணுக்கு பட்டுன்னு பிடிச்சி போகணும்.
என் தம்பி சும்மாவே கலர் இதுல வேற பவுடர் வேற ஆச்சு அலங்காரம் பண்றான்.
மிச்சா சத்தியமா உனக்கு டானிஷ் மச்சான்.
ஓ,
ஐயோ Thanks.
போனா போது அக்கா பொண்ணு எதனா வாங்கி வச்சுக்கிறேன் இல்லையா?
திடீர்னு வந்துக்கிறியா?
டேய், அக்கா பொண்ணுக்கு அப்படியே குடு, போட்டவனா கொம்மால மயங்கிடும் பாரு.
தேங்க்ஸ்னா.
சரி மச்சான், நீ குடுக்குறதும் குடுக்குற, என் பங்காளி கொடுத்தான்னு குடு.
எதுக்கு?
அப்பதான் அதுக்கு தெரியும்.
நேரம் ஏடாவடமா வந்து எதனா ஒண்ணு பேசிட்டு அவன்கிட்ட உதவாங்கிறதே வேலையா போச்சு உனக்கு.
நல்ல தனப்பா செய்யறேன் நானு.
அதுக்குதான் மூஞ்சில பவுடர் தலையில அடிச்சு விடுறான்.
தம்பி அஜித்து.
உக்கா.
அமுதா வந்துட்டா, இதோ வர சொல்றேன் இரு.
என்ன வந்து மாமா பார்க்க சொல்லு.
ஏண்டி
அம்மா சீக்கிரமா, நான் மாமாவை பார்க்கணுமா? சீக்கிரமா.
மாமா காத்துட்டு இருக்காருடி.
அப்படியா?
ஆமா, அதோ பாரு, அவர்தான் மாமா.
எங்க இருக்காரு மாமா? ஐயையோ! மாமா, ஐயையோ!
ஐயோ, ஏண்டி அழுவுற?
அம்மா போங்கம்மா, மாமாவை காட்ட சொன்னா மலை குரங்க காட்டுறீங்களே.
என்னடா உன் பையன் என்ன பண்ணா?
ஐயோ, அப்படி சொல்லாதடி, போய்சிட்டு போறாருடி அவரு. வேற தம்பி வேற கோவக்காரு.
என்னது?
அப்படி சொல்லாத, அவர் எதுக்கும்.
வாங்கி தரேன் நான் வாங்கி புண்ணு எடுக்க. ஏய், வாங்கினா
அம்மா போங்கம்மா, எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலமா, பிடிக்கல, பிடிக்கலம்மா.
அமுதா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அம்மா சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். என் உயிரை காப்பாத்தி நம்ம இங்க நிக்கிறேன்னா அவங்க தாண்டி காரணம். அதனால நீ அவரை தான் திருமணம் செஞ்சுக்கணும்.
அம்மா இத பருவே, தாய் சிறந்ததோர் கோவிலமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என்று கூறுவானப்பா. அதுபோல் இந்த தாயுடைய வார்த்தை கேட்டு ஏதோ நீ சொல்றதுனால நான் திருமணம் செய்துக்கிறேம்மா.
ஆமாண்டி, போயிட்டு மாமா கிட்ட மன்னிப்பு கேளு போ.
அப்படியா?
ஏண்டி இருந்தாலும் நான் உன்னை கேக்குறேன், மாமாவை பிடிச்சிருக்கா உனக்கு?
என்னம்மா? அம்மா எனக்கு மாமாவை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்படியா?
ஆமா.
சரி இரு, என் தம்பி கிட்ட கேட்டு வரேன். தம்பி அஜித்து,
என்ன உக்கா?
என் பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான்.
என்ன புடிக்கிற ஆளே தெரியாது.
ஆமா சரி, நான் உன்னை கேக்குறேன், உனக்கு என் பொண்ணு பிடிச்சிருக்கா?
ஏதோ சுமாரு
என்னது? ஏண்டா என்
என்ன என்ன பொண்ணு பத்தியா? டேய், ஒரு வீடு அழகு, அந்த பொண்ணு சுமாரு, இவரு பேர் அழகா அவரு.
பொண்ணு என்ன கலரு, அவ அழகுன்னா, அவ படிப்பு என்ன, அவளை போய் சுமாருன்னு சொல்ற? உனக்கு பொண்ணே கொடுக்க முடியாது, போடா.
டோண்டக்கி ஊரு.
ஐயோ ஐயோ தம்பி கோவிச்சுக்காத, என் பொண்ணு
எனக்கு புண்ணால ரோடு நடந்து போய் எத்தனையோ புண்ணுங்க என்ன சீட் அடிக்குது. அது வந்து மாமான்னு கூப்பிட்டு சொல்லு.
சரி நான் சொல்றேன் இரு. அமுதா போயிட்டு மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு மாமான்னு கூப்பிடுடி போடி.
அப்படியா?
ஆமா பேசுவாருடி.
என்கிட்ட பேச வரமா மாமா?
அம்மிரா, என்ன உனக்கு புடுக்குதா?
ஏய், என்ன குடுக்குதாவா? பிடிக்குதா மாமா? அம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா மாமா?
என்ன பண்ணி என் தலை ஓத்துங்க அம்மா தானே அதான் நான் இரு.
ஏய், தலையெழுத்துடா. யார் யார்
இரு இரு, இன்னைக்கு தாண்டா ஜோடி புத்தகம் ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்குது.
அதான் சொல்றேன்.
தலையெழுத்து யார் யாருக்கு எங்க அங்க அமையுமோ அப்படிதான் அமையும்.
சரி, நாங்க பார்த்தது நேரம் கிடையாது.
நாங்க வீட்டுக்கு போறோம்.
தம்பி அஜித், இருந்தாலும் நீங்க ஆடெல்லாம் ஓட்டிட்டு வாங்க.
அப்ப
என் பொண்ணு சென்னையில இருந்து வந்திருக்கா, அவளுக்கு நல்ல சாப்பாடா செய்யணும். நான் ஓடி கறி மீன் முட்டை எல்லாம் வாங்கிட்டு வரேன்.
அது ஹாஸ்டல் எல்லாம் சாப்பிட்டுருக்காது, கறி முட்டை மீன் எல்லாம்
ஆமா ஆமா ஆமா.
ஏன் வேற என்ன?
அதெல்லாம் தேவையில்ல. நான் சுத்த பண்ணு
என்னது
ஆச்சு.
ஓ நாஸ்டான்னு சொல்றியா?
இட்லி பண்ணிட்டேன், ஒரு 4 இட்லி செஞ்சுட்டேன், அதுக்கு ரசம் வச்சிரு.
இட்லி பண்ணிட்டு ஏண்டா இட்லிக்கு தொட்டுக்க ரசம் வைக்கணுமா?
அப்படியே கச்சி குச்சின்னு பாரு, முறுக்கு முறுக்குன்னு. அது
ஆமா ஆமா, நீ சொல்றதான் கேட்கணும். சரி சரி, ஆடெல்லாம் ஓட்டிட்டு வாங்க, நான் போய் சாப்பாடு ரெடி பண்றேன் வாங்க.
சரிதான்.
மாமா
அமிர்தா, உனக்கு சூத்தி காட்டுறவா?
ஏய் சுத்திக சரிங்க, என்னென்ன வேலையை பச்ச ஏ
அது இல்ல அமிர்தா, நீ உச்சிகளுக்கு போனியா?
எங்க ஸ்கூல் போட சொல்லு மாமா.
உச்சிக்கல அங்க வாஜாரி உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா?
எனக்கு அனைத்து பாடமும் சொல்லி கொடுத்தாங்களே.
ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்களா?
என்னது
சப்பு லைட்டு
ஏப்பா அது சப்பு ரைட்டு இல்ல, லெப்ட் ரைட்டு.
சப்பா?
அது சொல்லி கொடுத்தாங்களா?
ஏமாமா உனக்கு தான் வார்த்தை வேற சப்பு லைட்டுங்கிற அனைத்து சொல்லி கொடுத்தாங்களே.
அது சொல்லி கொடுத்தாங்களா உச்சிக்குள்ள? அப்புறம் இன்னும் சொல்லுவாங்களே, ஒரு பையன் நிற்பான், எல்லா பசங்களும் வச்ச நின்னுங்கன்னே அந்த பையன் ஏய் சீனி கீனி மீனி கீனி கீனி கஞ்சா பசங்க விட்டு
என்னது மாமா அனைத்து சொல்லி கொடுத்தாங்க.
அது அதெல்லாம் சொல்லி கொடுத்துறேன் அமுரா உனக்கு.
ஆமா ஆமா மாமா மாமா, இத பாரு, நேரம் ஆகிவிட்டது. அம்மா எனக்காக சாதம் செய்ய போயிருக்காங்க. அதனால மாடு மேய்க்கணும் ஆசை இருக்கு மாமா.
அமுரா ஒரு பாட்டு ஒண்ணு பாரு.
அது மாமா, என் மீது உனக்கு ரொம்ப ஆசையா?
அதான் சொல்றேன், ஒரு பாட்டு பண்ணா அப்படியே ஆளுக்குன்னு ஆட்டு போ மேட்டினே வரலாம்.
அது மாமா, உன்னை பார்க்கும்போது என்னை வருது எப்ப திரும்புகிறது? ஏ மச்சா மச்சான் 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 ஆசை மச்சாடே, எந்த அழகு தேனே. ஏ மச்சா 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 மச்சான் ஆசை மச்சானே, இந்த அழகு தேனே உன் மேலதான் ஈச வச்சேனே. நான் பூ முடிச்சே பொட்டு உனக்காகத்தான், நான் கண் விழித்து காத்திருந்தேன் வரவுக்காக.
என்ன காவடி நீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நடிக்காக துடித்து வாழுது.
பாட்டிசைக்கே மேடை கட்டி ராகங்களை காணுகிறேன். மலர் இருக்கே தேடானே ஊர்வலமே நடக்கவில்லை. கண்ணிரண்டும் மிதக்கட்டும், கையிரண்டும் போடட்டும் தாளம்.
கண்ணிரண்டு மிதக்கட்டும் நீரினிலே, கையிரண்டு போடட்டும் தாளங்களே
கண்ணிரண்டும் மிதக்கட்டும், கையிரண்டும் போடட்டும்.
தாளங்களே. நான் ஒரு ராசி இல்லா ராஜா.
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுகமில்லை.
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுகமில்லை.
என் கதையை எழுதிவிட்டேன், முடிவினிலே சுகமில்லை. இன்றவரை வாழ்ந்து விட்டேன்,
இறுதியிலே சாந்தி இல்லை.
தோல்விதானே தழுவட்டும் வரலாறு, எனக்கென்று இனி யார் யார்
தோல்விதனை எழுதட்டும் வரலாறு, எனக்கென்று இனிமேல் எவர் கூறு?
தோல்விதானை எழுதட்டும் வரலாறு, எனக்கின்று எவர்தான்.
நான் ஒரு ராசி இல்லா ராஜா.
சாந்தி, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுவது சாந்தி, உன்னை நான் எங்கெல்லாம் தேடுவது? எனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்காக நீ படாத கஷ்டங்கள் எல்லாம் பட்டுக் கொண்டிருக்கின்றாயே, படாத துன்பத்தை எல்லாம் அனுபவித்தாயே சாந்தி.
அம்மையா
இந்த பாவி செய்த குற்றம் இதுதானா சாந்தி? உன்னை தேடி நடந்து நடந்து கால்கள்லாம் சோர்ந்து விட்டது. இப்பொழுது எனக்கோ பசி மயக்கம்
அம்மையா
என்ன மாமா?
அதிகமாக இருக்கின்றது சாந்தி.
மாமா உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலதான். உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலதான். அத்த மாமா மாமா மகன் மரத்தேரதான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறதான். நான் ஒட்டிக்கிறேன் ஐயா,
ஒட்டி கொஞ்சம் மாமணி
என்ன கட்டிக்கிறீங்களா?
எனக்கு காவலி
பாடுகிறேன்.
எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நடிக்காக உசுறு வாடுது.
மாமா இத பாரு மாமா, ஏதோ ஆடெல்லாம் மேய்ச்சி விட்டோம், ஆடி பாடிய புறப்பட்டுட்டோம்.
அம்மையா
ஓடியா ஓடி ஓடி.
வா வா வா.
மாமா மாமா அத பாருங்கள் மாமா, யாரும் தெரியல, யாரோ ஒரு
இந்த ஆலமரத்துல ஏது ஒருத்தன் தூக்கு மாட்டி செத்துட்டான். அவன் தான் பொம்பளைங்க வந்தா தண்ணி தண்ணி கேட்டுங்கிறானா.
இல்ல மாமா, அது அது மாதிரி கேட்கலையே. இதோ பாருங்க மாமா, இது மாதிரி யாரும் தெரியல, அமர்ந்திருக்காரு பாருங்க மாமா, பார்க்க பரிதமா இருக்கு.
இரு நான் கூப்பிடுறேன் இரு. ஹலோ பரதாகர்,
பிரதர்காரன் கூப்பிட்டேன் பிரதர்.
ஹலோ மிஸ்டர்,
ஐயோ ஐயோ,
ஹலோ மிஸ்டர்,
நம்ம யார் பானு கூடு,
ஹலோ ஆர்பார்,
அதுக்கும் பிரச்சனை தானா?
ஹலோ தல, ஹலோ.
என்ன மாமா?
அந்த மீக்கு மங்கிறான்.
ஐயோ, நான் போய் எழுப்பி பார்க்கட்டா மாமா?
ஏப்பா
என்னங்க என்னங்க
ஓவரா குடிச்சுக்கிறானா?
என்னங்க?
தண்ணி தண்ணி போச்சா ஊறி வீடு போடு போடு போ ஓ கடவுளே மாரியா ஓட்டா தாயே
மாமா தண்ணி பக்கத்து அப்படியா?
ஏய் தாயே,
நீதாம்மா. நான் தண்ணி குத்த வந்தாம மீட்டு தெரிஞ்சுக்கிறியா? நான் அமுற நீ இரு, நான் யாரு எவருன்னு உனக்கு பேச தெரியாத.
ஏ
நான் போய் தமிழ் தமிழ் பேசி வந்துடுறேன்.
வணக்கம் ஐயா.
மினுக்கம் ஆமா, நீ யார் நீங்க?
விழுங்குமா ஐயா?
நீங்க வந்து பத்திக்கிறியா? நாங்க கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் இல்ல.
நான் ஒரு நாட்டு இளவரசன்.
ஆ
என் மனைவி தேடி இந்த வழியாக வந்த வர வழியில தண்ணீர் தாக அதிகமாகி போச்சு. மயக்கத்துல அப்படியே உட்காந்துட்டு ஐயா.
தண்ணி குத்துட்டா வரேன் ரொம்ப.
ஐயா இருங்க ஐயா, இருந்தாலும் பசி அதிகமா இருக்கு, சாப்பிடுவதற்கு ஏதாவது இருந்தா கொடுப்பீங்களா?
அமுரா போய் வச்சுக்கிறேன்.
கூழ் கூழ் கூழ்.
என்ன மாமா கேக்குறீங்க?
அது குடிப்பியா நீ?
சாப்பிடுங்க, எதுவா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
எதனாலும் பரவாயில்ல, விட்டு தில்லையா?
ஐயோ மாமா, நம்ம கிட்ட இப்ப எதுவுமே கிடையாது. அம்மாவோட அழைச்சிச்சுண்டா கண்டிப்பா எல்லாம் கொடுப்பாங்க மாமா.
எங்க அக்கா வச்சுக்கிட்டு வா போய்.
என்னது கூழியா? கூழியா?
அது வச்சுக்கிட்டு வா.
வாங்க வாங்க வாங்க.